இதே ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று இருக்குது. இந்த வாட்டர் ஃபால் வந்து மலையில் வந்து உற்பத்தி ஆகி நியாயமான தண்ணி வந்து மலையில் உற்பத்தி ஆகி இப்படியே ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கொண்டிருக்கு. இது வந்து சம்மர் காலங்களில் வந்து நிறைய டூரிஸ்ட் வர ஒரு பிளேஸ் உண்டு. ஸோ இவ வந்து இந்த வாட்டர் ஃபால் வந்து எங்கே இந்த உற்பத்தி ஆகி எங்கே எங்கே வரைக்கும் போகுதுன்னு சொல்லி பார்க்க சொல்லுங்க. சொல்லுங்க தம்பி, எங்கேருந்து எங்கே போகுது?
சுவிஸ்லேருந்து தண்ணி உற்பத்தி வந்து ஹொலண்ட் மட்டும் போகும்.
ஹொலண்ட் வரைக்கும் போகுது. அதாவது சுவிஸில் வந்து உற்பத்தி ஆகி இந்த தண்ணி வந்து அப்படியே ஜெர்மனிக்குள்ளால போய் ஜெர்மனியால் வந்து ஹொலண்ட் போய் ஹொலண்டில் தான் கடலில் சங்கமிக்கணும்னு சொல்கிறேன். இது கூட நான் போய் எடுக்கலாம், நல்லா இருக்கும். ஆனால் இதுக்குள்ள விஷயம் என்னன்னு சொன்னால், விழுந்தா ஆளை அப்படியே விட வேண்டிய என்ன, விழுந்தா நாங்கள் இதுக்கு விழுந்தா ஆக்களை அப்படியே விட வேண்டிய. இது வந்து ஒரு ஹேண்டில் ஷேப்லாம் செய்திருக்கணும். உண்மையாக வந்து ஹேங் பண்ணி நிற்கிது. ஒரு எவ்வளோ தூரத்துக்கு இந்த கட்டுமானத்தை நாங்கள் இப்போ நிற்கிற இடத்துக்கு கீழே இந்த தண்ணி வந்து சரியான ஸ்பீடாக போகுது. பார்க்கிங் கண்டு சொல்லி டிக்கெட் பண்ணுறதை கண்டு ஒரு ஆக்களை நியமிச்சு இங்கே வச்சிருக்க மாட்டோம். எல்லாமே இங்கே மிஷின் தான். பார்க்கிங் கண்டு இடம் மிஷின். இந்த மிஷினுக்கு நாங்கள் வந்து இந்த மிஷினில் காட்டை கொடுத்து அடிச்சுட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சப்கவுஸ்னு போய் கொண்டிருக்கிறோம். ஒரு நீர்வீழ்ச்சி பார்க்குறதுக்கு வந்து இது வந்து சூரிச் சிட்டி வந்து இந்த சூரிச் சிட்டி இந்த வியூவில் பாருங்க. மேக்ஸிமம் எல்லா கூடிய இடங்களும் அடுக்கிறேன். அந்த இடத்தை நோக்கி போகிறோம். அங்கே ஒரு சுவிட்சர்லாண்டுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நீர்வீழ்ச்சி உண்டு. அந்த மலையில் உற்பத்தி ஆகிற நீரை வந்து நாங்கள் நேரடியாக பார்க்கலாம். அது வந்து ஒரு செகண்டுக்கு எத்தனையோ லட்சம் லிட்டர் வந்து உற்பத்தி ஆகிற இடம் உண்டு. அந்த நீர்வீழ்ச்சி வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. சம்மர் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆட்கள் வந்து வேறு வேறு நாடுகளில் இருந்து சுவிஸுக்கு விசிட் பண்ணி அந்த அந்த பிளேஸுக்கு போயினோம். அந்த இடத்துக்கு தான் நாங்களும் போகிறோம். அந்த இடத்துல உள்ள அந்த டூரிஸ்ட் பிளேஸின் ஒரு கண்கொள்ளா காட்சியை உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு காணொலி படுத்துறதாக போய் கொண்டிருக்கிறோம். அங்கே போய் அந்த காணொலியெல்லாம் பதிஞ்சு உங்களுக்கு போடுறோம் பாருங்க. ரைட், சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறீங்கன்னு பார்த்தா சூரிச்சில் வந்து சப்ஹவுசன். சில வழியில் நான் கதைக்கிற இடங்கள்ட்ட பேர் ப்ரொனன்சியேஷன்லாம் கொஞ்சம் பிள்ளையாக இருக்கும். ஏன்னா எனக்கு இது புது இடங்கள். சூரிச் சுவிட்சர்லாண்டில் வந்து சூரிச்சில் வந்து சப்ஹவுஸ்ன்ற இடத்துல இருக்கும். இது என்ன ஒரு டூரிஸ்ட்டுக்கு ஃபேமஸான இடம் என்றால் இதே ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று இருக்குது. இந்த வாட்டர் ஃபால் வந்து மலையில் வந்து உற்பத்தி ஆகி நியாயமான தண்ணி வந்து மலையில் உற்பத்தி ஆகி இப்படியே ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கொண்டிருக்கு. இது வந்து சம்மர் காலங்களில் வந்து நிறைய டூரிஸ்ட் வர ஒரு பிளேஸ் உண்டு. இது ஒரு சரியான வின்டர் சீசன் இப்போ. அப்படி இருந்து கூட பாருங்க எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணும் வந்து. அப்போ இப்படியான இடத்துக்கு தான் காட்ட போகிறோம். அந்த வாட்டர் ஃபால் வந்து மலையில் வந்து இவ்வளோ தண்ணி ஒரு செகண்டுக்கு எத்தனையோ ஆயிரம் லிட்டர் கணக்கில் வந்து உற்பத்தி ஆகி இதால் அப்படியே வந்து ஓடிக்கொண்டிருக்கு. இந்த இடங்களை சுற்றி கடைகள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் டூரிஸ்ட் பிளேஸ் ஆகி நீட்டாக்கி வச்சிருக்கணும். இதுக்கு ஒவ்வொரு சம்மருக்கும் வந்து நிறைய நாடுகளில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஆட்கள் வந்து சேரினோம். வாங்க அந்த வாட்டர் ஃபாலை தான் பார்க்க போகிறோம், பார்ப்போம். ரைட், ரெண்டைக்கு என்னென்னா இந்த வாட்டர் ஃபால் பார்க்குறதுக்கு நாங்கள் நிறைய பேர் சேர்ந்து வந்தாங்க. இந்த ஃப்ரெண்ட் துவியண்ணா மற்ற மகன். ஸோ இவன் வந்து இந்த வாட்டர் ஃபால் வந்து எங்கே இந்த உற்பத்தி ஆகி எங்கே எங்கே வரைக்கும் போகுதுன்னு சொல்லி பார்க்க சொல்லுங்க. சொல்லுங்க தம்பி, எங்கேருந்து எங்கே போகுது?
சுவிஸ்லேருந்து தண்ணி உற்பத்தி வந்து ஹொலண்ட் மட்டும் போகும்.
ஹொலண்ட் வரைக்கும் போகுது. அதாவது சுவிஸில் வந்து உற்பத்தி ஆகி இந்த தண்ணி வந்து அப்படியே ஜெர்மனிக்குள்ளால போய் ஜெர்மனியால் வந்து ஹொலண்ட் போய் ஹொலண்டில் தான் கடலில் சங்கமிக்கிறேன்னு சொல்கிறார். அப்படியான ஒரு வாட்டர் ஃபால் ஒரு சூப்பர் பிளேஸ் வந்து பார்க்க போகிறோம். வாங்க, இதோட விசுவலைஸ் எல்லாம் காட்டுறோம், இப்படி கண்டு பாருங்க. ஓகே, இதால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மலை பாங்கான இடம் உண்டு. இது இந்த மலை பாங்கான இடத்தால நாங்கள் கீழே இறங்கி டிக்கெட் எடுத்து கொண்டு வந்து அதில் டிக்கெட்டை வந்து ஸ்கேன் பண்ணால் அதை வந்து கதவு திறக்கும். இதால் இறங்கி நாங்கள் போனோம்னா இன்னும் வடிவாக பார்க்கலாம். இதை வாங்க பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாண்ட்லேயே வந்து உண்மையாக வந்தால் பார்க்க வேண்டிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் உண்டு. இதில் வந்து எத்தனையோ லட்சம் லிட்டர் தண்ணி வந்து ஒரு செகண்டுக்கு வந்து உற்பத்தி ஆகுதாம். இதில் வந்து உற்பத்தி ஆகி இந்த தண்ணி வந்து அதில் வெளில தம்பி சொன்ன மாதிரி இது சுவிட்சர்லாண்டில் வந்து சப் ஹவுசன் என்ற இடத்துல இது உற்பத்தி ஆகுது. இது ஒரு மலைப்பாங்கான இடம், ஒரு வடிவான இடமும் கூட. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த விண்டர் சீசன்றபடி அந்த மரங்கள் எல்லாம் ஒரு பட்டை மாதிரி நிற்கிது. ஆனால் உண்மையாக படை இல்லை. இதில் உண்மையாக வந்து சில விஷயங்கள் வந்து நான் இந்த அதாவது இடங்கள்ட்ட பேர் உச்சரிக்கிறது இல்லாட்டி சில சில தகவல் வந்து பிழையாக இருக்கலாம் சில. ஆனால் வந்து அதெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக பொருட்படுத்த மாட்டீங்கன்னு நினைக்கிறோம். வாங்க அந்த கீழே இறங்கி கொண்டு போகிறோம். வாங்க எப்படி போகிறோம்னு சொல்லி துணி அந்த வியூ எல்லாத்தையும் ஃபுல்லாக காட்டுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு சைடு இந்த ரெண்டு நாட்டின் போர்டரோட இந்த சுவிசுக்குள்ள வந்து இந்த வாட்டர் ஃபால் வந்து உற்பத்தி ஆகுது. சுவிசுக்குள்ள உற்பத்தி ஆகி ஜெர்மனி கூட ஓடி நெதர்லாந்து போகுது. என்ன ரைட், வாங்க அப்படியே கீழே கீழே போவோம். உண்மையிலே என்ன பிரச்சனைடா, கையை விட்டு கண்ணேரம் வீடியோ எடுக்கலாம் இருக்கு. நான் கட் பண்ணி கட் பண்ணி அவ்வளோ குளிர். இன்றைக்கு ஒரு -3 நிற்குது. -3ன்றது இங்கே சாதாரண டெம்பரேச்சரில் கையெல்லாம் குத்தி கொண்டு உண்மையாக பார்க்க போனேன்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா கிட்ட வந்து நிற்கிறோம். இப்போ கூடுதலாக வந்து இந்த ஆற்றுன்ற அந்த இரைச்சல் பகுதி தான் கேட்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அவ்வளோ வடிவாக இருக்குது. சம்மர் டைம் வந்து நிறைய ஆட்கள் வந்து நிற்கிறேன். கீழே கூட பாருங்க, அதுக்குள்ள தட்டு அடிச்சு கூட நிற்கிறோம். நாங்கள் அந்த இடத்துல கூட நாங்கள் போய் எடுக்கலாம், நல்லா இருக்கும். ஆனால் இதுக்குள்ள விஷயம் என்னன்னு சொன்னால் விழுந்தா ஆளை அப்படியே விட வேண்டிய என்ன விழுந்தா நாங்கள் இதுக்கு விழுந்தா ஆக்களை அப்படியே விட வேண்டிய. ஏன்னா அவ்வளோ தண்ணி வந்து வந்து அதில் சாரெல்லாம் பறந்து கொண்டு இருப்பாங்க. எப்படி இருக்கான்னு சொல்லி அந்த தண்ணியின் சாரெல்லாம் பறந்து கொண்டு உண்மையாக ஒரு அற்புதமான ஒரு கண்கொள்ளா காட்சி. சுவிட்சர்லாந்து வர கிடைச்ச இந்த ரெயின்போட்ட சூர்த்தி உள்ள அந்த சப் ஹவுஸுங்க வந்து இந்த இடத்த பாருங்க, சூப்பராக இருக்கு. உண்மையிலேயே ஃபோன் வந்து கையில் இருக்கிறது தெரியலை. ஏன்னா அவ்வளோ கை வந்து குளிர்ந்து குத்தி கொண்டிருக்கு. பாருங்க எப்படி இருக்கான்னு உண்மையிலே ஒரு சரியான ஒரு கண்கொள்ளா காட்சி, சூப்பராக இருக்கு இந்த வியூ எல்லாம். இந்த சம்மர் டைம்லேயே இதில் வந்து அங்காள் பகுதிகளை வந்து கப்பல் வந்து நிற்குமாம். அதில் ஏறி ஒரு ஒரு ரவுண்ட் ஒன்று அடிக்கலாமாம். ரவுண்ட் அடிக்க அதுக்குள்ளேயே சாப்பாடுகள் அது இதெல்லாம் இருக்குது. நல்ல ஒரு வடிவான இடம் உண்டு. இதில் வேறங்க இந்த ஃப்ரெண்ட் எல்லாம் வந்து நிற்கிறோம், எல்லாம் வீடியோ அடிக்கணும், எப்படி ரெண்டு வீடியோ அடிக்கணும் வந்து. பாய். ஸோ நீங்கள் உங்களோட ஃபோட்டோ எடுப்பீங்க, நான் உங்களை எடுப்பேன், சரியா? நாங்கள் கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஜெர்மன்லேருந்து 600 கிலோமீட்டர் ஓடினாங்கள். ஒரு பெரிய ஒரு நீண்ட தூர பிரயாணத்தை கூட வந்து சேர்ந்துருக்கோம். இல்லை வேறுங்க, நானும் இந்த ஃப்ரெண்டு மேலே போய் கொண்டிருக்கோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு இவர் தான் இந்த என்னென்னு சொல்கிறது, ஓ அண்ணா தான் எல்லா இடம் எனக்கு காட்டி இப்போ ஒரு நீண்ட தூர பிரயாணத்துக்கு என்னோட வழிகாட்டியாக வந்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே மலைன்ற உச்சிலேருந்து கீழே இறங்கி இறங்கி இந்த ரெயின் போட்டோ இந்த இடத்துக்கு கிட்ட நல்லா நெருங்கிட்டோம். தண்ணியை கையால் எட்டி தொடுற அளவு தூரத்துக்கு நாங்கள் இறங்கியிருக்கோம். பாருங்க எவ்வளோ தூரம், கிட்டத்தட்ட ஒரு 300 அடி நாங்கள் கீழே இறங்கி வந்திருக்கோம். இப்போ மலையில் ஒரு சைட்டை வந்து வெட்டி வடிவாக வந்து நாங்கள் இறங்கி வரக்கூடிய மாதிரி செட் பண்ணி வைக்கிறோம். அதை விட இதில் வந்து நாங்கள் நின்று கிட்ட போய் பார்க்கற வைத்த மாதிரி செய்திருக்கிறோம். பாருங்க, நான் தண்ணி கிட்ட வந்து இந்த ரெயின்போட ஹோல் வந்து வந்து கீழால போகுது. பாருங்க, இந்த நான் இப்போ நிற்கிற இடத்துக்கு கீழால தான் இது போகுது. உண்மையிலே இதுக்குள்ள நாங்கள் மாட்டுப்பட்டோம்னா உண்மையாக வந்து நட்டே வாக்கிலாத அவ்வளோ ஸ்பீடாக போகுது. இதில் நாங்கள் இதில் நின்று கொண்டிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரையில இருந்து ஒரு கொங்குரேட் பண்ணி ஒரு ஸ்லாப் மாதிரி அடித்து அந்த அதெல்லாம் நிற்கிறோம். ஆனால் அந்த தொங்கல் வரைக்கும் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை.
இது வந்து ஒரு ஹேண்டிலிவர் ஷேப்லாம் செய்திருக்கணும். உண்மையாக வந்து ஹேங் பண்ணி நிற்கிது. ஒரு எவ்வளோ தூரத்துக்கு இந்த கட்டுமானத்தை நாங்கள் இப்போ நிற்கிற இடத்துக்கு கீழே இந்த தண்ணி வந்து சரியான ஸ்பீடாக போகுது. நியாயமான நீளத்துக்கு வந்து இந்த இதை எடுத்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் எந்த வித சப்போர்ட்டும் கீழே இல்லாமல் ஒரு ஹேண்டிலிவர் ஸ்லாப்பை அடித்து இதை ஒரு பர்ஃபெக்டாக டிசைன் பண்ணிக்கணும். அதில் நின்று தான் நாங்கள் இந்த ஓட்டை போல வந்து ரசிக்கக்கூடிய இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா அந்த லிஃப்ட்டில் நாங்கள் மேலே போகிறோம். இப்போ கீழே நியாயமான தூரம் வந்துட்டு அப்போ நாங்கள் மேலே வரணுன்றதுக்காக நியாயமான தூரம் இறங்கி ஈஸியாக வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் எவ்வளோ தூரம் பள்ளத்தை கண்டுருக்கோம்னு சொல்லி அதுலேருந்து மேலே நாங்கள் மேலே போய் இந்த உச்சி பகுதி போகிறதுக்கு லிஃப்ட்டை சூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதுலேருந்து இந்த வியூ எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. யா ஆமாம். ரைட், இப்போ லிஃப்ட்டுக்காக நாங்கள் வெளியில் வந்து இப்போ நாங்கள் வந்த நிலப்பகுதிக்கு வந்துட்டோம். கீழே இறங்குறது ஈஸி, மேலே ஏறுறது கஷ்டம்ன்றதால லிஃப்டெல்லாம் போட்டு இந்த பிரியாணிகளுக்கு வந்து இந்த இடங்களை ஈஸியாக்குறதுக்காக எவ்வளோத்துக்கு இந்த டூரிசத்தை சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ செய்து வச்சிருக்கணும். பாருங்கள், இந்த இடமெல்லாம் போய் டிசைன் பண்ணி வச்சுக்க முடியுது. தான் இந்த வாட்டர் ஃபால் சூரிச்சில் வந்து ஸோ நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் இந்த இடத்தின் என்ட்ரன்ஸ். அந்த என்ட்ரன்ஸ் இதுதான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எக்ஸிட் ஆகிறோம், மற்ற எல்லாம் உள்ளுக்க வரையினோம். இது வந்து இந்த இடத்துல கார் பார்க்கிங் ஏரியா. வெளியில் இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் கார் பார்க் பண்ணி போட்டு நாங்கள் இந்த இடத்துக்கு போகணும். இது ஒரு சர்ச் கூட இருக்குது பாருங்கள். இதில் முன்னுக்கு என்ட்ரன்ஸ் வந்து சர்ச். இப்போ நாங்கள் வந்து அந்த ரெயின்போல் வாட்டர் பிளேஸுக்கு வெளியால் வந்துட்டோம். ஸோ இதான் இந்த வெளிப்பக்க காட்சியில் இதெல்லாம் விசுவலைஸ் பண்ணுறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. சம்மர் டைமில் இந்த மரங்கள் எல்லாம் பச்சை பசைலன்னு சொல்லி இந்த இடமே ஒரு வடிவான இடமாக காட்சி அளிக்கும்னு சொல்லினோம். இப்போ பார்க்கவே நல்லா தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பார்க்கிங் மிஷின். இந்த பார்க்கிங் மிஷின் பார்த்தீங்கன்னா எங்கட ஊரில் மாதிரி பார்க்கிங்கு சொல்லி டிக்கெட் பண்ணுறதை கண்டு ஒரு ஆக்களை நியமிச்சு இங்கே வச்சிருக்க மாட்டோம். எல்லாமே இங்கே மிஷின் தான். பார்க்கிங் கண்டு இடம் மிஷின். இந்த மிஷினுக்கு நாங்கள் வந்து இந்த மிஷினில் காட்டை கொடுத்து அடிச்சுட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம். நாங்கள் இப்போ பார்க்கிங் பண்ண பிளேஸில் வந்து கேமராவில் இருக்கும். இப்போ நாங்கள் எங்களோட காருன்ற நம்பர் பிளேட்டை கொடுக்க ஆட்டோமேட்டிக்கலி ஸ்கேன் பண்ணி எவ்வளோ டைம் நின்றுண்டு அதுவே வந்து போடும். அப்படியான வசதிகளை வந்து அந்த நிற்கிற டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் காசு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி தான் இந்த மிஷினுக்கு நாங்கள் எடுத்த டிக்கெட்டை கொடுக்க போகிறோம். தூக்கி நான் மாறி கொடுத்துட்டீங்களோ? ரைட், இதில் பே பண்ணிவிட்டு நாங்கள் 5 CHF 5 Swiss franc வந்து எடுத்திருக்கு. சர்ச்சில் மணி மொழிக்குது நாங்கள் வந்த டைம்.
ரைட், நாங்களும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து வீடியோ பண்ணி போட்டு படங்களை மட்டும் போட்டு ஜாலியாக திரும்பி போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் சூரிச் சட்டுக்காக போகிறோம். சூரிச் சிட்டிக்குள்ளே போய் ஏதாவது படங்கள் எடுத்து போட முடியுமாண்டா வீடியோ பண்ணி போடுறோம். நன்றி.